ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சின்ன வெங்காயம், இந்த பூண்டு, புளி எடுத்துருக்கிறேன், கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதை வச்சு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதை வச்சு நம்ம சாப்பாட்டுக்கு தான் இப்போ நான் செய்கிறேன். இதை வச்சு சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசை இதுக்கும் சாப்பிட்லாம். இதை நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, இது நம்ம ஒரு 10 நாளைக்கு வெளியில் வச்சு சாப்பிட்டாலே 10 நாளைக்கு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம வெளியில் போகிற ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் கரெக்டாக பார்த்து செஞ்சு கொடுங்க. வாங்க, இதை இப்போ என்னென்ன செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இது நல்லா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்து நான் அதனால் நல்லா ஹார்டாக இருக்குது. இதை வந்து நம்ம வெந்நீரில் போட்டு நல்லா ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சுட்டு நான் இப்போ ஒரு எண்ணெய் சட்டி ஒன்று வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்ருக்கேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூனு, நான் எடுத்துருக்கிறதுக்கு சொல்கிறேன், ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூனு மிளகு. இது எல்லாத்தையும் ட்ரையாக வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்து எடுத்துக்கிட்டு தக்காளி வெங்காயத்தையும் வதக்கணும். நான் வதக்கையில் காட்டுறேன். நம்ம போட்ட கடுகு, வெந்தயம், மிளகு நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இதை வேறு இடத்துல மாற்றிக்குவோம். நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். இது நல்லெண்ணெய் செய்யல தான் நம்மளுக்கு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயே சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு கை பிடி அளவு பூண்டு, ஒரு 1/4 கிலோ கிட்ட சின்ன வெங்காயம். நல்லா வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு தோசை ஊற்றணுமா, ஒரு இட்லி ஊற்றணுமா, இல்லை ஒரு சாதம் வடிச்சோமா, எதுக்கு வேணுமானாலும் தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கும் சாப்பிடலாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக ஒரு கொத்து போட்டுக்கோ, 2 கொத்து போடுறேன்னா இந்த வெங்காயம் பூண்டையும் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம். நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை இந்த மாதிரி திக்காக கரைச்சி வச்சுக்கிட்டேன். இதை நான் எப்போ சேர்க்குறேன்னு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை என்ன செய்வோம்னு பார்த்துக்கோமா. நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா பார்த்துங்க. இப்போ இதை எடுத்து நான் ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த வெங்காயம் முழுந்த அளவுக்கு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு விசில் விட்டு எடுத்துக்குவோம். மூடியை போட்டு ஒரு விசில் விட்டுக்கிட்டு காமிக்கிறேன். அது ஒரு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை இடிச்சுக்கிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் வச்சோமா, 2 விசில் வந்துட்டு, ரொம்ப 2-3 விசிலெலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா குழஞ்சி போயிடும், ரொம்ப குழஞ்சி போயிடும்.
இதை இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அப்படியே அந்த கரண்டியாலே இப்படி நல்லா லைட்டாக, ரொம்ப கொல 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 கொலன்னு ஆக்கி விட்டுறாமல் லைட்டாக அப்படி உடச்சிட்டோம்னா ஒன்றும் பாதியமாக இருக்கணும். கடாயை வச்சுருக்கேன். வச்சு திருப்பியும் நம்ம நல்லெண்ணெயை சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. அதுக்கு தேவையான அளவுக்கு கடுகு நல்லா பொரிய விட்டுடலாம். நம்ம வேக வச்சா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான, நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தேவையான காரம் நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன். அப்போ தான் இதை நம்ம வச்சு சாப்பிட நல்லா காரம் சாரமாக நல்லாயிருக்கும். இது வந்து வெங்காய தொக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. அதனால சரி உங்களுக்கும் செஞ்சு காமிச்சோம்னா நீங்களும் இந்த மாதிரி ஹாஸ்டல் போகிற பிள்ளைங்களுக்கு, நம்ம எங்காவது வெளியிலலாம் 2 நாள் 3 நாள் டூர் போகிறோமா, அதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு போனோம்னா சூப்பராக சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்குவோம். கடுகு வெந்தயம் வறுத்து வச்சுருந்தோமா, அதில் வந்து நான் 2 பட்டை மிளகாயும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அந்த நரப்பரன்னு திப்பி திப்பியாக அதை இருக்கையில் அதில் தாளிப்பு நம்ம அதில் போட்டோம்னா நல்லா திப்பி திப்பியாக சிகப்பாக அது ஒரு கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்கும். அதனால பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் 2 பட்டை மிளகாயும் போட்டு அடிச்சுக்கிட்டேன் அதில். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இந்த வெந்தயம், சின்ன வெங்காயம், கடுகு இதெல்லாமே நல்லா உடம்புக்கு குளிர்ச்சிங்க. இதில் நம்ம வேறு எதுவும் தண்ணியுமே சேர்க்கக்கூடாது. இந்த வேக வைக்கிற கொஞ்சமாக தண்ணி ஊற்றோம்ல, அந்த தண்ணி மட்டும்தாங்க. இதில் இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த புளியை திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம். இந்த புளி சேர்த்து செய்யல தான் இது மாத கணக்கில் இருக்குது, கெட்டு போகாது. இதுக்கு இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரையும் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு போட்டுடலாம். வேறு இதில் எதுவும் சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்துட்டேன். இதில் இறக்க போயில என்ன செய்கிறாங்கன்னா, நாட்டு சர்க்கரைன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வெல்லம் பிடிக்காதவங்க நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ஆனால் வெல்லம் ஒரு சின்ன பீஸு வெல்லம் நசுக்கிட்டு போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக அது ஒரு ருசியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வெல்லம் சேர்த்தா எனக்கு பிடிக்காது, அதனால் நான் போடலை. உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க, பிடிக்கலாம் விட்டுருங்க. இப்போ வெங்காயத்துக்கு அது பாட்டுக்கு மூடி போட்டேன், அது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே இப்போ நான் என்ன குழம்பு வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சமாக சிக்கன் வாங்கியிருக்கேங்க. அந்த சிக்கன் தான் குழம்பு வைக்க போகிறேன். எப்போதும் நான் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வதக்கிட்டு தான் சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து எப்படி சேர்க்க போகிறேன்னா, வெங்காயம் தக்காளியெல்லாம் தனித்தனியாக அரைச்சிட்டு சேர்க்க போகிறேன். அதுக்கு தேவையான ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். அதுக்கு தேவையான தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன்.
அதுக்கு தேவையான பெரிய வெங்காயம் தான் எடுத்து ஒரு 4 வெங்காயம் எடுத்து அரிஞ்சு அதையும் பச்சையாகவே அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு சின்ன தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அதில் நம்ம வதக்கையில் எல்லாமே பேஸ்ட்டு மாதிரி இருந்தால் கண்ணுக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் பாப்பா முந்தா நாள் ஊருக்கு போணுச்சா, அவங்க அத்தை இது மாதிரி செஞ்சாங்களாம், சூப்பராக இருக்குமான்னு வந்து சொன்னிச்சு. நம்ம வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு செய்கிறதோட இந்த மாதிரி அரைச்சி போட்டு அத்தை செஞ்சாங்கம்மா, அருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சு. சரி இன்றைக்கி நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம். இது ஏன்னா நல்லா கிரேவி நிறையா கிடைக்கும், போட்டு சாதத்தில் போட்டு பிடிச்சி சாப்பிட இது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இந்த மாதிரி செஞ்சதில்லை, இன்றைக்கி இந்த மாதிரி செஞ்சு பார்ப்போமா வாங்க. சூப்பராக இருக்கா? நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இதை இப்போ வேறு ஒரு இதில் பாத்திரத்தை நல்லா காஞ்ச பாத்திரமாக எடுத்து அதில் மாற்றி வச்சுக்கிட்டோம்னா நான் சொன்னது மாதிரியே 10-15 நாளைக்கு வச்சுக்கிட்டு சூப்பராக சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவையில்லை, வெளியில் வச்சே அவ்வளோ அருமையாக சாப்பிடலாம். எவ்வளோ சூப்பராக ஒரு வெங்காய தொக்கு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு, நான் சேர்த்தது மாதிரியே நீங்களும் சேர்த்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லி. சூப்பரான நம்ம வீட்டில் ரசப்பொடி ரெடி பண்ணுறோம்லங்க, அந்த பொடியை போட்டு தான் வச்சுருக்கேன். அவ்வளோ அருமையாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் வச்சாச்சு. இப்போ சிக்கன் தாளிக்கிறதுக்கும் அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி போட்டிருக்கேன். அந்த பக்கம் உலை வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வராங்க. யார் விருந்தாளின்னு பார்த்தீங்கன்னா கையிலோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. அதுக்காக கையிலோட அப்பா மட்டனும் சாப்பிட மாட்டாப்புல. கொஞ்சமாக சிக்கன் வாங்கி, ஏன்னா நம்ம வீட்டில் 2 நாளாகவே ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஒரே மீன், பொது இது குளத்துல மீன் பிடிச்சிட்டு வந்தோமா அந்த மீன். அதனால் இப்போ ஒன்றுமே வேணான்னு தோணுச்சு. இன்றைக்கி அழகாக நல்லா மோர் ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு நாங்கள் ஏதாவது தொட்டுக்க பண்ணி சாப்பிட்லான்னு வந்தோம். திடீர்னு அவங்க அம்மா அப்பா வரேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா சிக்கன் சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சமாக சிக்கன் வந்து அப்படியே பெரட்டின இது மாதிரி வச்சுட்டு முட்டை தான் அவிக்க போகிறேன். அவங்க அம்மா கவிச்சு சாப்பிட மாட்டாப்புல, அவங்க அப்பா ஒன்று தான் சாப்பிடுவாங்க. அவங்க அம்மாவுக்கு வெங்காய தொக்கு செஞ்சுருக்கேன். நம்ம சாப்பிடையில பார்ப்போம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு. இப்போ வாங்க இதை வதக்கி விட்டுடலாம். வேணா சோம்பு தட்டிட்டு போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டியா? அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு மறந்துட்டேங்க. அதனால் சோம்பு பொரிய கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக வெங்காயம் வச்சுருக்கேன்னா அந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். தக்காளியும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிக்கிட்டு இருந்தேன்னா அதோட அப்புறம் கையில் அம்மாவும் அப்பா வந்துட்டாங்க. கையில் போயிட்டாப்புல. இதில் நான் மற்றபடி ஜாமான் என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரைச்ச வெங்காயம், அரைச்ச தக்காளி, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் எல்லாமே நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு வதக்கிட்டேன். இப்போ இதில் மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்குவோம்.
ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட, 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நைட்டுக்கு இட்லிக்கு வேறு அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் கூடவே வச்சுக்குவோம். வறுக்கெல்லாம் செய்யலை, முக்கால் கிலோவும் அப்படியே குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம்.
பதட்டத்தில் மாற்றி சேர்த்தாச்சு.
ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக உப்பு, நல்லா வதக்கிட்டு அப்புறமா பார்க்கலாம். இதில் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு வதக்கினதுக்கு பிற்பாடு அதுக்கு முக்கியம் நம்ம வந்து சிக்கன் அள்ளி போட்டு வதக்கிடணும். நான் என்ன செஞ்சுட்டேன்னா, எல்லாத்தையும் இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், இது என்னென்ன ஜாமான் சேர்க்கணுமோ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு சிக்கனை போட்டுருக்காங்க. இதுவும் ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு ருசியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம எப்படி செய்யணும்னா, இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம்லாம் வதக்கிட்டோன்னே அள்ளி போட்டு சிக்கனை வதக்கிடணும். இப்போ இது நல்லாவே நல்லா வெந்து நல்லா வந்துடுச்சு.
வெந்து வரட்டும்.
இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான உப்பை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாமே சமைச்சு முடிச்சிட்டேங்க. சமைச்சு முடிச்சுட்டு அப்பளம் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இந்த வெங்காயத்தொக்கு வச்சேன் இல்லைங்க, அதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்காக அப்பளம் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே சிக்கனை காமிங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ வாங்க போய் சாப்பிடுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா கவிச்சு சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னேன் நான் கையோட அம்மா. அதனால் வெங்காயம் தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். சாப்பிடு வச்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கு தொட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது எதுவுமே சாப்பிடாதுங்க கவிச்சு. அதனால் முட்டை வச்சேன், அதுவும் வேணான்ட்டு அப்பளம் ஒன்றையும் பொரிச்சு கொடுங்க வச்சு அப்பளம் பொரிச்சு கொடுத்தாச்சு. இந்த டேஸ்ட் உனக்கு பிடிக்குதா பாரு?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ம், நல்லா இருக்கு.
அப்புறம் தக்காளி ரசம். அவ்வளோதான் சாப்பாடு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியம் இதாங்க சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கையில் அப்பா சிக்கன் சாப்பிடுவாப்புல, அதனால் கையில் அப்பாவுக்கு சிக்கன் குழம்பு, முட்டை அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம்.
முடிச்சுக்கோங்க. நல்லா தான் இருக்கு.
ம், நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு.
இது வந்து இட்லி தோசைக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் இந்த மாதிரி ஒரு அப்பளம் பொரிச்சிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு
ஸ்மெல்லே நல்லா தான் இருக்கு. வாசமே நல்லா இருக்கு.
இந்த வாசமே நல்லா இருக்குல்ல. அந்த பூண்டு போட்டு வதக்குறோம்ல, அதனால் சூப்பராக இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கு.
இந்த மாதிரி மழை அடமழைக்கெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.